நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே சுதந்திரம் பெற்றது முதல் இப்போது வரை கிராம மக்கள் முறையான குடிநீர் இன்றி தவிக்கும் செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விளாத்திக்குளம் அருகே லட்சுமிபுரம் என்ற கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் 75 ஆண்டுகளாக குடிநீர் வசதி இல்லை. அங்குள்ள மக்கள் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் அங்கிருக்கும் கண்மாய் நீரையே இப்போது வரை பயன்படுத்தி வருகின்றனர். மத்திய அரசு சார்பில் தொடங்கப்பட்ட ஜல் ஜீவன் போன்ற திட்டங்களுக்கான நிதி அந்த கிராமங்களுக்கு ஒதுக்கப்பட்டாலும் திட்டத்தை செயல்படுத்தாமல் கிடப்பில் போட்டுள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் 50க்கும் மேற்பட்ட லட்சுமிபுரம் கிராம மக்கள் புதூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அங்கு அலுவலர்கள் இல்லாததால் கிராம மக்கள் அங்கேயே மணிக்கணக்கில் காத்திருந்தனர். சில மணி நேரம் கழித்து வந்த பொறியாளரிடம் தாங்கள் கொண்டு வந்த நீரை கொடுத்து அதை குடிக்குமாறு கூறினர். மேலும் 100 நாட்கள் வேலை திட்ட அட்டைகளை 170 பேருக்கு கொடுப்பதற்கு பதிலாக 20 பேருக்கு மட்டுமே கொடுத்ததாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். பின்னர் அலுவலகத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஒரு வாரத்திற்குள் குடிநீர் வசதி செய்து தரப்படும் என்று உறுதியளித்ததால் கிராம மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். சுதந்திரம் பெற்று இதுவரை குடிநீர் வசதி கூட இல்லாத ஒரு கிராமம் இருக்கும் செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.